இன்றைய தினம் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தத்தின் பின்னர் மத்திய கிழக்கில் பரவிவிடக்கூடாது என்பதில் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் அக்கறை முயற்சி செய்திருந்த நிலையில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், இஸ்ரேல் இன்று செய்த ஒரு செய்திதான் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தம் மத்திய கிழக்கில் பரவிவிடக்கூடாது என்பதில் அமெரிக்கா முக்கிய கரிசனை காட்டியிருந்த நிலையிலே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இஸ்ரேல் எகிப்து மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. அந்த தாக்குதல் தான் இன்று சர்வதேச அரங்கில் பேசும் ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் எகிப்து எல்லையில் எகிப்திய படை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து எகிப்திய படையினரும் பதிலுக்கு தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டனி பிளிங்கன் ஆறு ஏழு தடவை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணங்களை மேற்கொண்டு இவ்வாறு யுத்தம் பலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தமானது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பரவிவிடக்கூடாது என்பதற்காக அவ்வப்போது பயணங்களை மேற்கொண்டு பயந்து தடமாறி திரிந்தார். ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இன்றைய தினம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கின்றது. இந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்டனி பிளிங்கனின் பயணங்கள் அனைத்தும் வீணடிக்கப்பட்டு விட்டதோ என்ற நிலை தற்பொழுது தோன்றுகின்றது. இந்த தாக்குதலுக்கு பல நாடுகளும் எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றன. பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்த அயர்லாந்து, ஸ்பெயின், நோர்வே உள்ளிட்ட பல நாடுகள் இந்த தாக்குதலையும் கடுமையாக கண்டித்துள்ளது. இதனை தவிர பல்வேறு சர்வதேச நாடுகளும் கண்டித்த வண்ணம் இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தை முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. முக்கியமாக பலஸ்தீன் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடர்ந்ததிலிருந்து அவர்கள் ஒரு பக்கமாக ரஃபா எல்லையை நோக்கி அனைவரையும் திசை திருப்பி இருந்தார்கள். தற்பொழுது ரஃபா எல்லைக்குள்ளும் போர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையிலே அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் அந்த ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று தடுத்திருந்தார்கள். இந்நிலையிலே சர்வதேச நாடுகள் பல மௌனம் சாதித்திருந்தன பலஸ்தீன் மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது. தற்பொழுது ரஃபா மீது தாக்குதல் நடத்துகின்ற பொழுது இஸ்ரேல் மீது கடுமையான எதிர்ப்பினை சர்வதேச நாடுகள் தெரிவித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் தற்பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதலின் பிரதிபலன்கள், பிரதிபலிப்புகள் வித்தியாசமாக காணப்பட போகின்றன. இவ்வளவு காலமும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது ஒரு நாடல்ல, ஒவ்வொரு அமைப்புகள் தான் தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். தற்பொழுது ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அந்த நாடு மீண்டும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றன. இதனை சர்வதேச நாடுகள் அனைத்தும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. சர்வதேச நாடுகள் மத்தியிலே இஸ்ரேலினுடைய பெயர் மங்க ஆரம்பித்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக இந்த எகிப்து மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மேலும் அவர்கள் மீது பெரும் எதிர்ப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றன சர்வதேச நாடுகள் மத்தியிலே. அடுத்த கட்டம் இஸ்ரேல் என்ன செய்ய போகின்றது, எகிப்தினுடைய நடவடிக்கை எவ்வாறு இருக்க போகின்றது, இந்த தாக்குதலிலே எகிப்தினுடைய படையினர் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், அதை தவிர இஸ்ரேலுக்கு எவ்வாறான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, அடுத்த சில மணித்தியாலங்களில் அவ்வாறான செய்திகள் தான் முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கப் போகின்றது. அடுத்து மத்திய கிழக்கிலே இந்த போர் பதட்டம் எவ்வாறு மாறப்போகின்றது என்பது தொடர்பாகவும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றது சர்வதேச சமூகம். நாங்களும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவ்வப்போது தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.